ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ், ரெட்பிக்ஸினுடைய நிறுவனர், மூத்த பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ் அவர் வீட்டில் வந்து நடந்த ரெய்டு, நேற்று இதை பற்றி பேசியிருக்கணும். ஒரு திடீர் பயணம் ஒன்று அதெல்லாம் தவறிட்டது. இந்த விஷயத்தில் வந்து நம்ம தனியாக ரெண்டு விஷயங்களை பார்க்கணும். சவுக்கு சங்கரை நடத்துவதை போல் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை நடத்தக்கூடாதுன்னு ஏற்கனவே நம்ம ஒரு பதிவு ராவணாவில் போட்டிருந்தோம். savukku shankar பேசிய விதம் வந்து வேறு, அவர் மேலே போட்டிருக்கிற வழக்கெல்லாம் வேறு. கஞ்சா வழக்கெல்லாம் நீங்கள் வந்து போட்டிருக்கிறீங்க, அந்த வழக்குக்காக அவர் வீட்டை வந்து ரெய்டு பண்ணுறீங்க, அது வந்து நியாயம் சரி, நீங்கள் வழக்கு போட்டதின்படி அது சரி நியாயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே கஞ்சா வழக்கு சரியாக தவறா அப்படின்ற ஒரு விவாதம் போயிட்டுருக்குது. இருந்தாலும் அவர் வந்து அவர் மேலே நிறைய வேறு பார்வையும் வந்து இப்போ எழுந்துக்கிட்டு இருக்கிறதால அவருடைய விஷயத்தை தனியாக ஒதுக்கி வைப்போம், பேசுவோம். ஆனால் அவர் வந்து சிறையில் அடித்த அந்த விஷயம், அடித்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த விஷயம், ஏன்னா இல்லைன்னு ஒரு பக்கம் மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, கட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க, அதனால் அது இருக்கட்டும். ஆனால் அடித்திருந்தால் அது வந்து மிகப்பெரிய சிக்கலுக்கு உண்டானது, தவறு. அது நீ வந்து மனித உரிமையை வந்து மீறுறது, இப்போ பெரிய அச்சுறுத்தலை தொடர்ச்சியாக நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அரசு தரப்பில் அப்படின்றத நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அதை வந்து ஏற்க முடியாத ஒன்று. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு விஷயத்துக்கு வரோம். ஒரு பத்திரிகையாளர், அவர் வந்து அங்கே விவாதம் வந்து நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டு இருந்தபோது அவர் திரும்ப திரும்ப கேட்ட அந்த வார்த்தைகளை ஒன்று அப்படின்னு அவங்க பதிவு பண்ணது என்னென்னா, யூடியூபரா பத்திரிகையாளரா அப்படின்றது ரெண்டுக்கும் வேறு வேறு அப்படின்ற மாதிரி ஏதோ நினச்சிருக்காங்க போல இருக்குது. இன்னும் இதில் வந்து நிறைய குழப்பம்லாம் இருக்குது. இதுதான் நான் ஏற்கனவே ராவணாவில் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெளிவாக நான் சொல்லியிருப்பேன். தொடக்க காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 ஆண்டுகளுக்கு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா 96ல் முத முத சன் டிவி தமிழ்நாட்டுக்குள்ளே தனியார் நிறுவனமாக வருது. தூர்தர்ஷன் மட்டும்தான் இருந்தது, பிறகு தனியாராக இது வருது. வந்த பிறகு அந்த கோலோச்சி இருந்த அந்த காலகட்டத்தில் அவங்களுக்குலாம் செக்ரட்டேரியட்டில் வந்து அக்ரடேஷன் இல்லை. அக்ரடேஷன்றது அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் அடையாளம், அரசு தரப்பான அங்கீகார அடையாள அட்டை அப்படி இல்லைன்ற மாதிரி தான் இருந்தது. வார இதழ்களுக்கு கூட இல்லை. அப்போ நாளேடுகளுக்கு மட்டும்தான் அரசு அங்கீகாரம் பெற்ற அந்த கார்டு கொடுப்பாங்க. அதில் சில விஷயங்கள்லாம் இருக்குது, முக்கியமான இடங்கள்லாம் அதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கிட்டு போகலாம் அப்படின்ற விஷயம் நிறைய இருக்குது. அப்போ வார இதழ்களும் ஒரு கட்டத்தில் வந்து அவங்களோட அரசு தரப்போடு பேச்சுவார்த்தை தொடர்ச்சியாக விவாதம் இதெல்லாம் நடத்தி அந்த பத்திரிகை சங்கங்கள்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி வார இதழ்களுக்கு ரெண்டு மட்டும், ஒரு பத்திரிகைக்கு 2-3 தலைமைச் செயலகத்துக்கு போயிட்டு வரவங்களுக்கு மட்டும் அந்த கார்டுன்ற மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க.
அப்புறம் ஒரு காலகட்டத்தில் ஊடகங்கள் வந்து காட்சி ஊடகங்களும் எடுத்துக்கிட்டாங்க. அன்னைக்கு காலகட்டத்தில் சமூக வலைத்தளங்கள் அப்படின்னு யூடியூப் நிறைய வந்துட்டதால, யூடியூப் நிறைய பயன்படுத்துறதால அதுக்கு ஒரு ஒழுங்குமுறை வேணும் அப்படின்னு நீதிபதி இங்கே வந்து முருகேஷ் பாபு, உயர்நீதிமன்றத்துடைய நீதியரசர் முருகேஷ் பாபு அவர்கள் சொன்னதில் வந்துட்டு ஏற்புடையது நம்ம பேசியிருந்தோம். இப்போ அதில் யூடியூபராக இருந்தால் என்ன அப்படின்ற சில விஷயங்கள்லாம் இருக்குது, அது இருக்கட்டும். பத்திரிகையாளர் அப்படின்னா என்னென்னா அவங்களுக்குன்னு ஒரு நெறிமுறைகள்லாம் இருக்குது. அந்த முறைப்படியாக அவர் இருக்கக்கூடிய நபரானா அதை பதிவு செய்கிறார். இந்த பாகுபாடின்றி செய்திகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிற நிறைய சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட பதிவுகள் நிறைய கொண்டுட்டு வந்திருக்கிறார் அப்படின்றத பதிவு பண்ணியிருக்கிறார். அவர் செய்த ஒரே ஒரு விடயம் வந்துட்டு சவுக்கு சங்கருடைய அந்த பேட்டியை ஒளிபரப்புனது தப்பு இல்லை, அதில் இருக்கக்கூடிய அவதூறான வார்த்தைகளை வந்து அவர் எடிட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம். அது மட்டும்தான் அவர் மேலே. அதுக்கு ஒரு வழக்கு போடுங்க, சம்மன் கொடுத்துட்டு நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குங்கன்னு நிறைய அந்த மாதிரிலாம் வந்திருக்குது, நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ அந்த தரப்பில் எதிர் தரப்பில், அதாவது பாஜக தரப்பில் நிறைய அவதூறு பேசியிருக்கிறாங்க. என்ன அதுக்கு பிற்பாடு வந்து திராவிட தோழர்கள் தரப்புலேயும் நிறைய அவதூறுலாம் பேசியிருக்கிறாங்க. வழக்கு பதிவு பார்த்தா ஒரு ராஜா மாதிரி சுற்றிட்டு இருப்பார். அப்புறம் பார்த்தா கோயிலில் போயிட்டு கோர்ட்டில் பெயில் வாங்கிக்குவாங்க. இப்படி தான் ஓடிட்டு இருக்குது. இங்கே ஏன் அந்த பாகுபாடு, இங்கே ஏன் அந்த வித்தியாசம்? நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை இது வந்து நிறைய விஷயங்கள் அவங்க மேலாம் இருக்குது, அலிகேஷன்லாம் நிறைய இருக்குது, போக போக வரும், வரட்டும், இல்லைன்னு மறுக்கலை. பத்திரிகையாளர் வந்து என்ன செய்தார்னு பேட்டி எடுத்து போட்டதுக்காக மட்டும் வழக்கு போட்டிருக்கீங்க, கைதும் பண்ணிட்டீங்க, ஓகே, அது சம்மன் கொடுத்து விட்டுருக்கலாம், ஓகே, நீங்கள் கைதும் பண்ணிட்டீங்க, அதோடு விட்டுருந்தால் பரவாயில்ல அப்படின்றது தான் எல்லாருடைய பார்வையாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இந்த விஷயத்தில் தெளிவாக ஒரு கருத்தை சொல்கிறாரு. நீங்கள் வழக்கு பதிவு பண்ணிட்டீங்க சவுக்கு மேலே கூட சரி, அதுவரை சரி, அவரை வந்து அடித்தது வந்து தவறானது, நாளைக்கு எல்லாருக்குமே வரும். இன்றைக்கி நிறைய திராவிட தோழர்கள்லாம் அதை வந்து அந்த ஊடகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் அதை வந்து வரவேற்கிறாங்க. அவர் மேலே எனக்கே விமர்சனம் இருக்குது, இல்லைன்னா மறுக்கலை. நான் கடந்த முறை அதை போட்டிருக்கிறேன். உனக்கு அளவுக்கு மீறி சொத்து வந்திருக்கு, இவ்வளோ தொகை வந்திருக்கு, எங்கேருந்து வாங்கினா அப்படின்றது போலீஸோட கேள்வி. நேரடியாக உங்களை விரலை நீட்டுறது, கஞ்சா எதனா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் எதனா கடத்தி விற்றுருக்கீங்களா இல்லைன்னு மறுக்கும்போது அப்போ அது யாரோட பணம் அப்படின்ட்டு ஒரு கேள்வியை வருது, காவல்துறையில் விசாரணையில் வருது. இனிமேல் அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு அதை தான் நம்ம தலைப்பாக வச்சுருந்தோம். சில பேருக்கு 90% பேர் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு நீங்கள் அந்த தலைப்பை அப்படி வச்சுருக்கக்கூடாது சவுக்குக்குன்னாங்க. அது அப்படி தான் காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருக்குன்றதை நம்ம சொல்ல வரோம். அவங்களுக்கு புரியலை. இதை தாண்டி அவர் மேலே வந்து இருக்கக்கூடிய ஒரு விமர்சனம் இப்படியெல்லாம் நிறைய இருக்குது, எடுத்தெறிஞ்சு பேசுகிற விஷயங்கள். குறிப்பாக வெகுஜன மக்கள் சமூகத்தினுடைய மொத்த குரலாக இருக்கிறதுல வந்து நேர்மாறாக அவர் பேசிக்கிட்டு இருக்கிற விதம் இருக்குல்ல, ஒரு ஒரு முறையும் வந்து காவல்துறைக்கு சப்போர்ட்டாகவே பேசிகிட்டு இருப்பார். இது எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய அதிருப்தி இருந்தது நம்ம பேசியிருந்தோம், அது இருக்கட்டும். ஆனால் இன்னைக்கு அவர் அடிக்கக்கூடிய அந்த போக்கு, நாளைக்கு ஆட்சி மாறுகிறது. ஃபெலிக்ஸுக்கு நடந்தது, இப்போ அவங்க வீட்டில் போய் ரெய்டு பண்ணியிருக்கீங்க, ஒரு பெரிய மன உளைச்சலை கொடுக்குறீங்க அந்த வீட்டுக்கு, அந்த குடும்பத்துக்கு, அந்த தம்பி படிக்கிற பிள்ளைக்கு, அவங்களுடைய மனைவிக்கு இவ்வளவும் நீங்கள் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
என்ன அப்படி வந்து அது வந்து அப்படி ஒன்றும் இல்லையா? அவர் பேரில் வழக்கு வந்து கஞ்சா வழக்கு எதனா போட்டிருந்தீங்கன்னா சரின்னு சொல்லலாம். பேட்டியை ஒளிபரப்புனதுக்காக வேண்டி அப்படின்றப்ப அதுக்கு அவ்வளோ அவசரமாக நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கிட்டு வந்து வீட்டில் ரெய்டுன்ற பேரில் அப்படி நடத்தினதெல்லாம் ஒரு அநீதி அப்படின்னு நாம் தமிழர் கட்சி கண்டிச்சு இருக்குது. மற்றவர்கள் எல்லோரும் இந்த திமுகக்குள்ளே இருக்கக்கூடிய முற்போக்கு இடதுசாரி கட்சிகள் எல்லாம் மௌனமாக இருக்கிறது. நாளைக்கு ஆட்சி மாறுகிறது, சொல்கிறத போல் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. உங்கள் மேலே இருக்கக்கூடிய இந்த திராவிடத்தில் வந்து நிறைய அவதூறாக பேசி எழுதிட்டு இருக்கிறீங்கன்னு உங்கள் பேரில் ஒரு வழக்கு போட்டு, இதே போல் ஒரு கஞ்சா கேஸு போட்டு உங்கள் வீட்டுக்கு ரெய்டு அடித்து உங்கள் வீட்டை சீல் வச்சு, அல்லது உங்கள் அலுவலகத்தில் சீல் வச்சு, இல்லை அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களை வந்து ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள்ளே தள்ளணும் அப்படின்னு நிறைய செய்யும்போது அன்றைக்கி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னா சத்தியமாக என்னாலலாம் முடியாதுன்னு அன்றைக்கும் பேசுவேன், அன்றைக்கும் இந்த குரல் இருக்கும், அந்த தோழர்களுக்காக இருக்கும். அதிமுக அரசு செய்வது தவறு, வழக்கு போடுங்க, நீதிமன்றத்தில் சந்திச்சுட்டு சரியாக தவறாக தண்டனை என்ன கொடுக்குதோ ஏற்றுக்கிட்டு போகலாம், அப்படி தான் இருக்கணுமே ஒழிய இப்படி பழிவாங்க நோக்கத்தோடு செய்கிறது வந்து சரியல்ல அப்படின்றது தான் நம்முடைய பதிவாக இருக்கிறது. இந்த விஷயத்தில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டினுடைய அதில் வந்து ஒரே ஒரு விஷயம், அவர் வந்து அதை எடிட் பண்ணாமல் விட்டுட்டார். அது அவரை பொறுத்த வரைக்கும் சரின்னு நினச்சிருக்கலாம், அந்த பார்வை அவருக்கு சரியாக இருந்திருக்கலாம். அதுதான் உள்ள நீதிமன்றத்தில் சொன்னதாக சொல்கிறாங்க. அது வழக்கில் பார்த்துட்டு போகலாம், அதுக்கு இவ்வளோ மெனக்கெடணும், இன்னும் நிறைய வழக்குகள் போடணும் அப்படி என்ன காரணம் அப்படின்னாக்கா அது பழிவாங்கும் நோக்கமா அப்படின்ற கேள்வி இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த திமுக அரசு இதை செய்துட்டு இருக்கிற இந்த போக்கு வந்து தொடர்ச்சியாக நீங்கள் அடுத்தடுத்து பண்ணக்கூடியதுன்னா ஒரு பெரிய அச்சுறுத்தலை விமர்சிக்கவே கூடாது. நீதியரசர் முருகேஷ் பாபு அவர்கள் முழுக்க முழுக்க A1 பேட்டி எடுப்பவரையும் அப்படின்லாம் கிடையாது. அந்த வழக்கில் ஏன் அவரை அப்படி சேர்க்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுவே அவர் தீர்ப்பாக சொல்லியிருந்தாருனாக்கா நிச்சயமாக பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக உச்சநீதிமன்றத்துக்கோ வேறு எந்த இருவர் பெஞ்சுக்கோ போயிட்டு இங்கே உயர்நீதிமன்றத்தில் அதை வந்து சரியானது அல்லன்னு நிரூபிக்க முடியும். நீங்கள் வந்து பத்திரிகையினுடைய குரல் வலையை நெருக்கிறீங்க. எது அவதூறு எது வந்து செய்தின்றதை நீங்கள் முதல்ல பிரித்து பார்க்கணும் அப்படின்ட்டு நம்ம சொல்லிவிடுவோம். அவதூறுனா அவதூறு வழக்கு போடுங்க, அது கோர்ட்டில் வந்து பார்த்துக்கலாம், அதுக்கு தான் சட்டம் இருக்குது. அவதூறாக பேசிட்டாங்கன்னா வழக்கு போடுங்க, அந்த அவதூறுக்கான பெரிய தொகையை கட்ட வேண்டியது இருக்கும், சிறை தண்டனை இருக்கும், அதை அனுபவிக்கட்டும், பேசுகிறவங்க அனுபவிக்கட்டும், தப்பு கிடையாது. அது நானே கூட அதை பேசுனேனாக்கா ஒன்று அது அவதூறுன்னு தெரிஞ்சதுன்னா அவங்கக்கிட்ட பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், இல்லையா அதை நான் நீதிமன்றத்தில் சந்தித்து இல்லை அவதூறு இல்லைன்னு நிரூபிக்கணும், இல்லையா தண்டனை என்னவோ அதை வாங்கிட்டு வரணும். இதுதான் நியாயமாக, இது சட்டத்தில் எல்லாத்துக்குமே இருக்குது. இதை விட மிகப்பெரிய அளவில் தேர்தல் நேரத்தில் நீங்கள் பேசக்கூடிய அவதூறே நிறைய இருக்குது. ஆளுங்கட்சி உங்கள் தரப்பில் நீங்கள் பேசின அத்தனை விஷயங்கள் நிறைய அவதூறு நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதுக்கெல்லாம் என்ன வழக்கு யார் போடுறதுன்ற கேள்வி இருக்குது. இன்னும் சொல்ல போனாக்கா கடந்த காலங்களில் பாரதிய ஜனதா கட்சி தரப்பில் நிறைய பேர் வந்து அவதூறுகளை பேசி வெளியில் சுதந்திரமாக தான் இருந்துட்டு இருந்தாங்க, வழக்கு பதிவு செய்துட்டு இருந்தீங்க. ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன், எச் ராஜா அவர்கள், எஸ்வி சேகர் அவர்கள், இன்னும் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான பேச்சாளர் ஒரு சிலர் அடிக்கடி அவர் பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் அப்படித்தானே இருந்துக்கிட்டு இருந்தாங்க.
என்ன கடும் நடவடிக்கை, வீட்டெல்லாம் போயிட்டு இந்த மாதிரிலாம் ரெய்டு பண்ணி இப்படிலாம் செய்துக்கிட்டு இருந்தீங்களா? அங்கே ஒரு நியாயம் இங்கே ஒரு நியாயமா அப்படின்ற கேள்வி என்னென்னா, உங்களுக்கு எதிராக விமர்சனம் பண்ணிடக்கூடாது, நீங்கள் அந்த இடத்துல தான் திரும்ப வந்து நிற்கிது இந்த அரசு. மக்கள் பார்வைக்கு இப்போ நீங்கள் ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. செய்தது தொடக்கத்தில் செய்தது சரி, பேசியிருக்கிறார்கள், பெண் காவலர்களை பேசியது தவறு, நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்குது, நிறைய பேருடைய மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே அவங்களாம் களத்தில் பெண் காவலர்கள் எப்படிலாம் வேலை செய்துட்டு இருக்காங்க அப்படின்றப்ப நான் கவனிச்சிருக்கிறேன். கிரைம் பீட் ஒரு நீண்ட காலம் அதில் நான் இருந்திருக்கிறப்ப பார்த்துருக்கிறேன். ஆண்களை விட சொல்லணும்னா துயரம் வந்து அவங்களுக்கு இருக்குது. ஆண்களை எங்கேயாவது அவங்களுக்கு வந்துட்டு இயற்கை உபாதை வருதுன்றப்ப பட்டுன்னு ஒதுங்கிவிடுவாங்க. பெண்களுக்கு அப்படி முடியாது. ஆனால் அவங்களாம் வெயிலில் நின்றுட்டு இருப்பாங்க மணிக்கணக்காக. அவர் சிஎம் போகிறாரு, மந்திரி போகிறாரு, இவர் வராரு, அவர் வராரு, இங்கே பாதுகாப்பு அங்கே பாதுகாப்புன்னு ஓடிக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கான வசதி வாய்ப்புகள் குறைவு. இவ்வளவு சிக்கலுக்கு மத்தியில் இருந்துக்கிட்டு மேலே வரும்போது அவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதோ ஒன்று இப்படி நடக்குது, அதனால தான் அவங்களுக்கு பதவி உயர்வுன்னு கொச்சைப்படுத்தி பேசுவது தவறு அப்படின்றத நம்ம மாற்று கருத்து இல்லை, அதை ஏற்கிறோம். பேசுனது தப்பு, அதுக்குண்டான வழக்கு போட்டாச்சு, அதோடு நிறுத்திக்கணும். ஃபெலிக்ஸு வந்து இதுக்கு மேலே நீங்கள் திரும்ப திரும்ப பண்ணுறீங்கனாக்கா ஒட்டுமொத்தமாக அது வந்து பத்திரிகை சமூகத்தை வந்து பாதிக்கும். இன்றைக்கி மௌனமாக இருக்கிற சில பேர் கொஞ்சம் மெல்ல மெல்ல வெளியில் குரல் கொடுக்க வருவாங்க. இது சரியானதா அப்படின்னு மக்கள் மத்தியில் இன்னொரு பெரிய இது வரும். எல்லாருக்கும் ஒரு ஒரு கோபம் இருக்கிறது, இல்லைன்னா மறுக்கலை. நான் பேசின வரைக்கும் நிறைய வந்து கோபம் இருக்கிறது savukku shankar பேரில், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு பேரில். அது என்ன செய்தார் அவர் வந்து பேட்டியை எடுத்து போட்டார், அவ்வளோதான். அதுக்கு இவர் பேரில் இவ்வளோ வழக்குங்களா அப்படின்ற கேள்வி இருக்குது. அவர் இது இயங்கிக்கிட்டு இருக்குது, ஒரு நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்குது, அது ஒரு ஊடகம் இயங்கிக்கிட்டு இருக்குது. நீங்கள் போயிட்டு ஹார்ட் டிஸ்கெல்லாம் கொண்டுட்டு வந்தீங்க. அவதூறு வழக்குக்கும் ஹார்ட் டிஸ்க்கு கைப்பற்றி கொண்டுட்டு போகிறதுக்கும் என்ன இருக்குது தெரியல. இது இப்போ அங்கே கேமராவும் எடுத்துகிட்டு போயிருக்கீங்க. இப்போ வந்து செயல்பட முடியாத நிலையில் அந்த நிறுவனம் இருக்குது. ஒரு ஊடகத்தினுடைய கழுத்து நீங்கள் பிடிச்சி சுத்தமாக நெருக்கி இருக்கீங்க.
என்னோட வாழ்வாதாரம், எங்களோட ஒரு மீடியாவுக்கு வாழ்வாதாரம்னா என்னதுன்னா நம்மளோட camera and systems and all that. இது வந்து இல்லாமல் நான் எப்படி ஆப்ரேட் பண்ண முடியும்? என்னோட ஆஃபீஸ்லேருந்து 4 கேமராவும் 2 சிஸ்டமோட இது what is it heart டிஸ்க்கும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இது இல்லாமல் கண்டிப்பாக என்னால் இன்றைக்கி வந்து இது வரைக்கும் நாங்கள் எந்த வீடியோஸும் அப்லோட் பண்ணல எங்கள் redpix சேனலில். ஏன்னா எங்களுக்கு பேசிக் எக்யூப்மெண்ட்ஸு இல்லை. ஸோ இதுக்கு வந்து நான் எப்படி வந்து யாருக்கிட்ட சொல்கிறது, என்னோட என்ன சொல்கிறது கஷ்டத்தை நான் எப்படி என்னோட சேனலில் கூட என்னால் வெளிப்படுத்த முடியலை.
ஆனால் நீங்கள் தான் வந்து ஜனநாயகத்துக்கான தூணை பற்றி உலகம் முழுக்க பேசிகிட்டு இருக்கிறதே நீங்கள் தான் பேசிகிட்டு இருக்கிறீங்க, திராவிட அரசு தான் பேசிகிட்டு இருக்கிறீங்க.
அது உங்களுக்கு வரும்போது மட்டும் ரத்தமாக படுது, மற்றவங்களுக்கு வரும்போது வந்து வேறையாக இருக்குதுன்றது திரும்ப திரும்ப நீங்கள் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க மக்களுக்கு. அதனால் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவருடைய கோரிக்கையை போலத்தான் பத்திரிகை சார்பாக நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மேலே போட்டிருக்கிற இந்த இது இதோடு நிறுத்திக்கிட்டு சட்டத்தின்படி அவர் என்ன எதிர்கொள்ளணுமோ அதை எதிர்கொள்ளணும். அவர் ஜாமீன் எடுக்கிறதுக்கு வழிவகை செய்துட்டு ஒதுங்கிட்டு இருந்தீங்கன்னா அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும். நீங்கள் ரொம்பவும் நெருக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதுவே தேர்தல் நெருங்க நெருங்க உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலாக மாறும். இப்படியே போயிடும் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்கன்னு தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் செய்தது வந்து சரி இல்லைன்னு மறுக்கலை. அவங்க பேசுனது வந்து சரி, நீங்கள் வழக்கு போட்டது சரி, அது மறுக்கவே இல்லை. அந்த பக்கம் குண்டாஸ் போட்டது அதிகம், அடித்தது அதிகம், ஓகே. இந்த பக்கம் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறது வந்து தேவையான்ற கேள்வி திரும்ப வைக்கிறோம். நீங்கள் வந்து ரெண்டும் ஒன்றா பார்த்துட்டு ஒரே மாதிரி டீல் பண்ணிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னாக்கா மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிருப்தியை இந்த அரசு எதிர்கொள்ள வேண்டி இருக்குன்றதை தான் எல்லார் சார்பாகவும் கேட்டுக்கிறோம். பத்திரிகை சங்கங்கள் இன்றைக்கி வந்து ரொம்ப மௌனமாக இருக்குது. அது என்ன காரணம்னு தெரியல. அது பொதுவாகவே வந்து திராவிடத்திலே வந்து திமுகவுக்கு தான் அந்த ஊடக பலம், அதனுடைய நெட்வொர்க்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பொதுவாக அவங்க எதிர்கட்சியாக வந்துட்டும் போது தான் ஊடகத்தினுடைய போராட்டங்கள் வந்து அதிகமாக இருக்கும், எது நடந்தாலும் அது. இதில் வந்து இல்லை. இதில் என்னென்னா அந்த தரப்பு அவங்க தானே, அது அதிமுகவுக்கு வேண்டப்பட்டவராக தானே அவங்க வேலை செய்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு உங்களுக்கு ஆட்சி மாறின பிற்பாடு உங்களுக்கு காட்சி மாறும்ல, அப்போ என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு மட்டும் போராடிக்குவீங்க, அப்போ உங்களெல்லாம் எப்படி உங்கள் பக்கம் வந்து நிற்க முடியுன்ற கேள்வி இருக்குது இல்லை. உங்களுக்கு யாரும் நிற்க வேணாம், நீங்களே மெஜாரிட்டியாக இருக்கீங்க, அது வேறு விஷயம். ஆனால் அந்த பாரபட்சம் வேண்டியதில்லை. பத்திரிக்கை என்னும்போது ஒட்டுமொத்தமாக பத்திரிகையினுடைய நலன் அப்படின்றதுக்கு ஒரு குரலை கொடுங்க. சில அமைப்புகள் இருக்கிறது, பத்திரிகை அமைப்புகள் பேருக்கு வந்து ஒரு அறிக்கை கொடுத்துட்டு நிறுத்தி இருக்கிறாங்க. அறிக்கை கொடுத்தது வரைக்கும் வரவேற்கக்கூடிய ஒன்று, அதோடு நிற்கக்கூடாது. தொடர்ச்சியாக அடுத்த கட்டமாக அதில் இறங்கி போராட்டத்தை வந்து கொண்டு வரணும். இது வந்து சரியானது அல்ல அப்படின்றது தான் எல்லாருமே பேச வராங்க. தொடர்ந்து இந்த நிலை நீடிக்கும் போது இந்த அரசுக்கு தான் இது வரைக்குமே இந்த 3 ஆண்டுகள் சாதனையை பற்றி மக்கள்கிட்ட நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களே மக்களே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதில் இன்னும் கெடு பேரை நீங்கள் எடுத்துக்க வேணாம் அப்படின்னு நம்ம வேண்டுகோளாகத்தான் முதலமைச்சர் அவர்களுக்கு வைக்கிறோம். குறைந்தபட்சம் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீது நீங்கள் இந்த அளவுக்கு வேகத்தை காட்ட வேணாம், குறைச்சிருங்க. அவரை பெயில் எடுக்கிறதுக்கான வழிவகை செய்துட்டு வழக்கு அவர் நீதிமன்றத்தில் சந்திக்கிறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுறது சிறப்பாக இருக்குன்றது தான் இந்த பதிவு மூலமாக நம்ம கேட்டுக்கிறோம். நிறைய பட்டியல் இருக்குது, இந்தியா முழுக்க நடந்த பத்திரிகையாளர்கள் மீது நடந்தது. அதுக்கு நிறைய விஷயத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே கூட கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. அங்கெல்லாம் ஜனநாயகம் பாதிக்கப்படுகிறது, ஊடகத்தினுடைய குரல் வலை நெரிக்கப்படுகிறதுன்னு பேசின முதலமைச்சர் அவர்கள் தான் இங்கே வந்து இப்படி செய்கிறார், இது வெட்கக்கேடு அப்படின்னு தான் சீமான் அவர்கள் குறிப்பிட்ட அறிக்கையிலே இருக்குது. இது பொதுவாக அதிமுகவுக்கும் பொருந்தும், திமுகவுக்கும் பொருந்தும். நீங்கள் எதுவும் பேசிடக்கூடாது, எதுவும் செய்திடக்கூடாது, எங்களை பற்றி எதுவும் வெளியில் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு மிரட்டும் விதமாக இதை செய்தீங்கன்னா இது இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்த மாதிரி நடந்திருக்கிறது. எத்தனை பேரை உங்களால் கைது பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்? எவ்வளோ பேரை கைது பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பீங்கன்னு ஒரு கட்டத்தில் இதெல்லாம் மீறி வெளியில் போராட்டம்னு வரும்போது எதிர்கொள்வது சிரமமாக இருக்கும். அது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேவையில்லாத ஒன்று. ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, தொடக்கத்திலே சொல்லியிருக்கோம். செந்தில் பாலாஜியை பற்றி இப்போ பேச்சு இல்லை. ஜாஃபர் சாதிக்கு மிக பெரும் அளவில் போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக இருந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடிக்கு மேலே எங்கே இருக்குதுன்னு தேடிட்டு இருக்கிற அந்த பணத்தை பற்றி, அது தொடர்பை பற்றி, அது நெட்வொர்க்கை பற்றி, அவங்களுடைய பின்னணியை பற்றி, அது கூட யார் யார் எங்கெங்கே இருந்தாங்கன்றதை பற்றி அந்த பேச்சு தொடர்ச்சியாக இல்லை, அப்படி கமுக்கமாக இருக்குது. ஆக உங்களுக்கு இது ஒரு பெரிய சாதகமாக போயிடுச்சு. மடை மாற்றுவதற்காக இந்த ரெண்டு பேர் விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக பேசு பொருளாக வைத்திருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. மக்களும் புரிந்து கொள்வார்கள் என்று நம்ம நினைக்கிறோம். தொடர்ந்து இன்னொரு இதில் உங்களோடு நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.